உலகத் தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். இந்த நேயர்களே, varkothamam endral enna? ஒரு பலம், ஒரு பாவகத்தை பலம் செய்ய வைப்பதும் அதே மாதிரி ஒரு கிரகம் பலமாவதும் தான் ஜோதிடத்தில் முக்கியம். அப்போ சாரம், நட்சத்திர சாரம், அந்த சாரநாதனுடைய நிலைப்பாடுகள், இதெல்லாம் ப்ரிடிக்ஷன்ஸ், பலன்கள் சொல்லும்போது அதை டெப்த்துக்காக எடுக்கிறது. இதில் நிறைய மாற்றங்கள், இதில் வந்து நிறைய வேரியேஷன்ஸ், ஒரு சிலர் அதெல்லாம் கவனிக்காமல் சொல்கிறதுனால தான் ஒரே மாதிரி ஜோதிட பலன்கள் இருக்கிறதில்லை. லக்ன varkothamam endral enna? லக்னம், இப்போ நீங்கள் வந்து ஒரு மேச லக்கணம், மேச லக்கணத்தில் பிறக்கிறீங்க. அதே நவாம்சத்தில் பார்த்தீங்கன்னா மேசத்திலே லக்கணம் விழணும். அப்படி விழுந்ததுன்னா அவங்களுக்கு லக்ன varkothamam. இப்போ அஸ்வினி நட்சத்திரத்தில் லக்னம் விழுது, ஒன்றாம் பாதம். அந்த ஒன்றாம் பாதத்தில் விழுந்துச்சுன்னா நவாம்சத்தில் போய் பார்த்தீங்கன்னா அதே மேசராசியில் லக்கணம் விழும். இது மாதிரி இருந்ததுன்னா லக்ன varkothamam. இப்போ என்னுடைய லக்கணம் அதே மாதிரி இருக்குன்னு நினைக்கிறேன். ஆமாம், நினைக்கல, இருக்கு. லக்ன varkothamam பெறும்பொழுது அதனுடைய பலன் என்ன? அந்த மனிதன் தன்னுடைய உழைப்பால் தன்னுடைய முயற்சியில் வெற்றி கிடைக்கும். பாட்டஞ்சொத்து முப்பாட்டஞ்சொத்து தகப்பனார் சேமித்து வச்சதில் இருக்காது. இதுதான் லக்ன varkothamam. சரி, கிரக varkothamam என்றால் என்ன? இப்போ குரு, இப்போ இந்த மேச லக்கணத்துக்கு லக்னாதிபதி செவ்வாய் உச்சம் பெற்று இருக்குன்னு வைங்க உதாரணத்துக்கு. அதே நவாம்சத்துலேயும் உச்ச வீட்டில் இருக்குது. இப்போ லக்னாதிபதி varkothamam, ஸ்ட்ராங் மேன், அவர் எடுத்த முயற்சியில் வெற்றியை பெறக்கூடியவர், தோல்வி அறியாதவர். லக்னாதிபதி வக்கரம், சரிங்களா? அப்போ ஒரு பாவாதிபதி வக்கரம் பெறும்போது அதனுடைய வலிமை, varkothamam பெறும்பொழுது அது வந்து வலிமையை பெறுகிறது. அதே லக்ன varkothamam சொன்னோம். ஒரே கோள் வர்க்கோத்தமத்தில் இருந்தால் அது நல்ல பலனை கொடுக்குமா? நான் படித்தவரை 4 கிரகங்களுக்கு மேல் வர்க்கோத்தமமாகணுங்கிறாங்க. 4 கோள்களுக்கு மேல் வர்க்கோத்தமம் பெற்றிருந்தாலும், நீச வர்க்கோத்தமம் பெற்றிருந்தாலும் அந்த கோள்கள் உச்சம் பெற்றதற்கு சமம். உச்சம் பெற்று அதனுடைய திசை நடக்குங்காலம் அதி உன்னதமான பலனை நீங்கள் பெற முடியும். இதெல்லாம் என்னுடைய அனுபவ அறிவு. வரக்கூடிய லட்சக்கணக்கான ஜாதகங்கள் பார்த்த அமைப்பில் அவங்கள வந்து நம்ம பேட்டி எடுக்கிறோம், சர்வே பண்ணுறோம். இதெல்லாம் நடந்துச்சா, அப்படி தான் இருந்ததா, அப்போ அந்த திசை எப்படி இருந்தது உங்களுக்கு? செவ்வாய் சார், செவ்வாய் திசை ஓரளவுக்கு உண்மையிலேயே நல்லா இருந்தது சார். அதில் தான் நாங்கள் வீடெல்லாம் வாங்கினேன், ப்ராப்பர்ட்டிஸ். அப்புறம் பார்த்தோன்னா varkothamam.
4 கிரகங்களுக்கு மேல் varkothamam பெற்றுவிட்டால் அந்த ஜாதகன் அபரிமிதமான செல்வ செல்வாக்கை பெறுவாங்கிறது உண்மை. அதே மாதிரி ஒரு கோள் 2 கோள் அதுக்கு தக்கவாறு அந்த திசைகள் வறுமையானால் அது கண்டிப்பாக வளமான நிலையை வலிமையான நிலையை பெற்று உங்களுக்கு வழிகாட்டியாக இருக்கும். ஆக varkothamam என்றால் நவா ராசியில கோள்கள் இருக்கக்கூடிய கோள்கள் அப்படியே நவாம்சத்தில் டெட்டோவா அந்த இடத்துல மாறி இருந்ததுன்னா அதுதான் varkothamam. ஒரு நீச varkothamam பெற்ற கிரகம் உச்சத்துக்கு சமான பலனை தருமா? அது ஆய்வுகள் மேற்கொண்டிருக்கிறோம். ஏன்னா அது வந்து கொஞ்சம் நீசம்னா நீசம்தான், அதே varkothamam போயிடுச்சுன்னா நீசம் பங்கமாகி அது உச்சத்துக்குண்டான பலனை தருமாங்கிறது ஒரு கேள்வி இருக்குது. அது ஆய்வுகள் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. ரைட். அதே மாதிரி அந்த varkothamam பெற்ற கிரகத்தினுடைய திசை நடக்க வேண்டும். அந்த திசையில் அவர்கள் புத்தியில் அவங்க வாழ்க்கையில ஒரு வலிமையும் பலத்தையும் பெறுகிறார்கள். என்ன நேயர்களே, இன்னைக்கு கேள்வி பதில் நிகழ்ச்சியில 208வது பகுதியை நம்ம பார்க்குறோம். யாரெல்லாம் என்ன கேள்வி கேட்டிருக்காங்கன்னு பார்ப்போம். I am Venkatesh sir, 29/8/88 time கொடுத்துட்டார். பருகூர். வேலை இல்லை, தொழில் இல்லை, கல்யாணம் ஆகலை, எப்போதான் இந்த கேது திசை நடக்காது, வரக்கூடிய சுக்கிரன் என்றால் என்ன, வர்க்கோத்தம சுக்கிரன் என்றால் என்ன? இவரும் varkothamam பற்றி கேட்டிருக்காரு, பார்க்கலாம். 29/8/1988. ஏன் திருமணம் நடக்கவில்லை? வயசு என்னாச்சு? 36. ஆக ஏழாம் பாவகம் கெட்டிருக்கணும், ஏழாம் பாவாதிபதி கெட்டிருக்கணும், நடக்கும் திசை சப்போர்ட் பண்ணாமல் இருந்திருக்கணும். இதான் கன்னிலக்கணம், உத்திரட்டாதி நட்சத்திரம். இவர் நம்ம தலைப்புக்கு தகுந்த மாதிரி கேள்வி கேட்டிருக்கிறார். அதாவதுங்க, கேது திசை 2027 முடியுது, வேலை இல்லை அப்படிங்கிறார். பத்துக்குடையவன் லக்னத்தில் உச்சம். அதே மாதிரி ஏழாம் பாவாதிபதி பாக்கியஸ்தானத்தில் கல்யாணத்துக்கு அப்புறம் தான் இவருக்கு நல்ல முன்னேற்றம். varkothamam பார்த்தீங்களா, சுக்கிரன் இங்கே எங்கே இருக்கோ அதே நவாம்சத்தில் அங்கே இருக்கு பாருங்க. இதுதான் varkothamam. varkothamam பெற்ற கிரகத்தினுடைய திசை வரணும்னு சொன்னேன். அந்த திசை வரப்போதா?
கரெக்டாக நான் ஒரு தலைப்பு எழுதிட்டு பார்க்குறேன், இவர் அந்த தலைப்பு தகுந்த கேள்வி கேட்டிருக்கிறாரு. 2027 ஏப்ரல் மாதம் 9ஆம் தேதியிலிருந்து சுக்கிர திசை இவருக்கு நல்ல முன்னேற்றத்தையும் செல்வ செல்வாக்கையும் வருமானத்தையும் நல்ல வளமான வாழ்க்கையும் கண்டிப்பாக கொடுக்கும் என்பதில் எவ்விதமான ஐயப்பாடுகளும் இல்லை. ஆக இவருக்கு வந்து அந்த கேது திசை வந்து 12ஆம் இடத்துல இருக்குது, படுக்கை ஸ்தானத்தில். சிலருக்கு இந்த மாதிரி இருக்கும்பொழுது லக்னாதிபதியினுடைய இணைவு இருந்ததுன்னா அந்த 12ஆம் இடத்துல அது அந்த திசை முடிகிற வரைக்கும் அந்த கல்யாணத்துக்கு உண்டான தடைகள் வந்துக்கிட்டே இருக்கும். பாருங்கள், பாவக சக்கரத்தில் லக்னாதிபதி எங்கே இருக்குன்னு பாருங்க, கேதுவோட சேர்ந்துருச்சா, இதான் ரைட். இந்த லக்னாதிபதி லக்னத்திலேயே உச்சம் பெற்று திசை நடக்கும் காலம் 2020க்கு முன்னாடி நல்ல நிலைமைக்கு வந்திருக்க வேண்டியதானே, ஏன் வரல? இதுக்கு தான் பலன் அறிய பாவகத்தை பார்க்கணும். லக்னாதிபதி கேதுவோட சேர்ந்து 12 குடையனோட சேரும்போது பலத்தை இழக்கிறார். அடுத்தது சுக்கிர திசை வரணும், வந்தால் இவருக்கு யோகம். varkothamam என்பது உங்களுக்கு இருக்கு. அந்த திசை வரும் காலம் நல்ல முன்னேற்றத்தையும் மேன்மையும் பெறலாம். ஷகிலா பானு அண்ணா வணக்கம். நாங்கள் சொந்த வீட்டில் இருப்போமா? எப்போ இருப்போம்? சொந்த வீடு, வாடகை வீடு, ரைட். இதில் என்னென்னா ரெண்டு பேருடைய டேட் ஆஃப் பர்த்தும் கொடுத்துருக்குறாங்க. சொந்த வீடுங்கிறது சாமி ஏற்கனவே நீங்கள் பார்த்த நான் சிம்ம லக்கணம் கும்பராசின்னு நினைக்கிறேன். 9/5/79 இது உங்களுதா? 1:30. லக்கணம் கும்பம். 4ஆம் பாவாதிபதி உச்சம். இந்த ராகு வந்து 7ஆம் இடத்துல சனி ப்ளஸ் ராகு சேர்க்கை. இதுதான் ராகு புத்தி தான் உங்களுக்கு சரியில்லை. 2026க்கு அப்புறம் தான் உங்கள் ஜாதகப்படி லக்னாதிபதி நினைச்ச மாதிரி வாழ்க்கை வாழக்கூடிய திசை வருது. 13/1/78 6:45 PM. கும்பராசி, கடக லக்கணம்.
நாலாம் பாவாதிபதி 6இல். இவருடைய ஜாதக அடிப்படையில் கேது திசை முடியணும். சுக்கிர திசை ஆகும்போது நீங்கள் ஒரு ஜாதகத்தை பாருங்கள் சாமி. 21/7/2026க்கு அப்புறம் வீனஸ் வரும். அப்போ ஜாதகத்தை பாருங்கள். லோன் எடுக்கிறதும் சொந்த வீடு கட்டுறது வாங்குறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது. அது வரைக்கும் ஜாதகம் பார்க்காதீங்க. வேறு கேள்விகள் கேளுங்க, இதுக்காக பார்க்காதீங்க. வணக்கம் sir, Kumar. Date of birth எல்லாம் கொடுத்துட்டாங்க. வாழ்க்கையில் இதுவரை சந்தோஷமாகவே உள்ளேன். நல்ல குழந்தைகள், நிறைவான வாழ்க்கை. மண்மனை வாங்கும் யோகம் இருக்கா? இல்லை மண்ணை கவ்வி கொண்டு இருக்க வேண்டுமா? வாழ்க்கையில் நல்லா இருக்குங்கிறாரு, நிறைவான வாழ்க்கைங்கிறாரு. அப்புறம் அவரே வந்து மண்மனை வாங்குறதுக்கு யோகா இருக்கான்னு கேட்குறாரு. இல்லைன்னா மண்ணை கவ்வி. ரைட். மூணில் குருவும் குப்புறப்படுத்தி விட்டார். சனி மட்டுமே பலம் வாய்ந்தவராக உள்ளார். இயற்கையாகவே எனக்கு சனி மிகவும் பிடித்தவராக வழிபட்டு வருகிறேன். வழிபடலாமா? சிலர் கூடாது என்கிறார்கள். பதிவிடுங்கள் சார். வழிபடுவதல் என்றால் என்ன? இறைவனை வழிபாடு செய்யணும். இறைவனை வழிபாடு செய்யணும். கிரகங்களை நாம் நமதாக்கி கொள்ள வேண்டும். கிரகங்களை ஒன்றி அதனுடன் வாழ பழகி கொள்ள வேண்டும். நவ கிரகங்களை தொழுதால் நலமே அப்படின்னா, அப்போ எல்லாரும் நவகிரகங்களே தொழுதுட்டு போயிட வேண்டியதானே? அப்போ நல்லது கெட்டது ஏன் நடக்குது? அதுதான் கர்மா. கர்மா is boomerang. அந்த கர்மாவனுடைய நேரத்தில் நம்ம ஒவ்வொரு விஷயங்களை அனுபவிக்க வேண்டியதை அனுபவிச்சு தான் ஆகணும். அதுதான் கர்மா. அனுபவிக்கிறத சுகமான சுமைகளாக அனுபவிக்கணும். சரிங்களா? ரிஷப லக்கணம், ராகு 7 வருஷம், குரு 16 + 7 24 வயசு வரைக்கும் குரு, 43 வயசு வரைக்கும் சனி திசை. சனி தான் உங்களுக்கு யோகாதிபதினு சொல்லலாம். குரு குப்புறப்படுத்தி விட்டார் மூணில் அப்படின்னா அந்த திசை வரணும் சாமி. உங்களுக்கு அட்டமாதிபதி 3ஆம் இடத்துல இருக்கிறது நல்லது தானே. எட்டுக்குடையவன் மூணில் நன்மை. சனி மட்டும்தான் உங்களுக்கு பலம். அதுக்கு அடுத்தது சனி திசை முடிஞ்சிருச்சுன்னா புதன். அந்த புதன் உங்களுக்கு யோகாதிபதி. சரிங்களா? ரைட். நீங்கள் சனியை தாராளமாக வழிபாடு செய்யலாம். அதாவது கிரகங்களுடைய நம்மளை இணைச்சிக்கலாம். எங்கள் அப்பா தான் சனி அப்படின்னா இல்லைன்னு போயிடுமா? ஆக உங்களுடைய கேள்வியில் வந்து சனியை வழிபாடு செய்யலாமான்னு கேட்குறீங்க. அதுக்கு அடுத்தது குரு பற்றி வேண்டாம், குரு திசைலாம் நடக்கலை, நடந்தால் தான் அதை பற்றி பேசணும். குழந்தைகள், உங்களுக்கு பெண் குழந்தைகள் இருக்கணுங்கிறது விதி. ஆக 2 பெண் ஒரு ஆண்.
இதெல்லாம் நீங்கள் எனக்கு பதில் அனுப்புனா தான் தெரியும். ஏன்னா ஒன்று நான் மட்டும் தானே பேசுகிறேன். மண்மனை வாங்கக்கூடிய யோகம் உண்டா? 2026க்குள்ளார யோகம் உண்டு. அதுக்கப்புறம் கேது திசை 7 இயர்ஸ் அவ்வளோ சிறப்பாக இல்லை. சரிங்களா? ரைட். குருஜி வாழ்த்துக்கள். மணி சையா இவரும் என்கிட்ட ரொம்ப நாளாக அதை கேட்டே இருக்கிறாரு. லக்கண புள்ளி லக்கண சந்திப்பு கடகமேனில் சிம்மமேனில். இவர் வந்து மணிரத்னம் படத்தில் வர்ற டயலாக் மாதிரி பேசி பேசி அப்படியே ஸ்டாப் வச்சிருவார். ஒரு துவக்கமும் முழுசாக ஒரு முடிவும் இருக்க மாட்டேங்குது. அதாவது என்ன கேட்குறாங்க, லக்ன புள்ளி லக்கண சந்திப்பு கடகமெனில் 9, சிம்மமெனில் 8, 9இன் யோகங்கள் இப்படின்னு முடிக்கிறாரு. கொஞ்சம் தெளிவாக கேளுங்கய்யா. என்ன வாட்ஸ்அப்பில் வர்றீங்க, வாட்ஸ்அப்பில் ஏதாவது மெசேஜு ஒரு வாய்ஸ் ரெக்கார்டு அனுப்பி விட்டீங்கன்னா நான் பதிலுக்கு அனுப்ப போகிறேன். நீங்கள் இதில் என்ன கேட்க வரீங்கன்னே தெரியல. 3 6 9 அருமைன்னு சொல்கிறாரு. 25 3 52 2 2 4 அப்படின்னு கொடுத்துருக்காரு. அங்கே தான் பிரச்சனை. 2 2 to 4 ஒரு லக்கணமே மாறிடும். சரிங்களா? கரூர் கடக லக்கணம் தான் இப்போ நான் போட்டிருக்கேன். சரிங்களா? 2:30 மணிக்கு 13.5 டிகிரி, 3:30, இன்னும் 1 hour தள்ளணும்னா 15:30, 3:30 மணி வரைக்கும் நீங்கள் கடக லக்கணம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிம்ம லக்கணம். உங்கள் லக்கணாதிபதி எங்கெல்லாம் இருக்குது, இது டீட்டெயில்ஸ்லாம் இன்றைக்கி நீங்கள் நேரில் வரும்போது விளக்கமாக சொன்னேன். நீங்கள் முதல்ல பிறந்த நேரத்தை ரெக்டிஃபிகேஷன்ஸ் பண்ணி கரெக்டாக கொடுங்க ஐயா. ஏன்னா உங்களுக்கு கேள்வியே முழுசாக இல்லை, எப்படி சொல்கிறது. அல்லி நடராஜன் இந்த மேடம் என்னதுன்னா, your explanations about third bhava is excellent, very beneficial for astrology learners. அதாவது மூன்றாம் பாவாதிபதி முயற்சி ஸ்தானம். மூன்றாம் பாவாதிபதி எந்த அளவுக்கு நன்றாக இருக்கிறதோ அந்த அளவுக்கு வலிமையான வளமான வாழ்க்கை நம்ம வாழணும். ரைட். மூன்றாம் பாவாதிபதி தான் நம்மளுடைய முயற்சியை கொடுக்கக்கூடியது. அடுத்தது நவீன் கொடுமுடி, திருமணம் பெண் எங்கள் சொந்தத்தில் அமையுமா? கேள்வி கரெக்டான கேள்வி. இது மாதிரி கேள்வி கேட்கணும். உறவில் வரன் அமையுமா?
அதாவதுங்க, ஏழாம் பாவாதிபதி ஒரு மனிதனுடைய ஜாதகத்தில் ஆணோ பெண்ணோ யாராக இருந்தாலும் ஏழுக்குடையவன் உறவுகளை குறிக்கக்கூடிய அந்த கிரகங்கள். இப்போ குரு வந்து குருவாக இருப்பவர், சனி சனி ஆயுள் காரகனாக ரெண்டு பேருக்கும் உறவு எடுக்க முடியாது. சூரியன் இருந்தால் எடுக்கலாம், அப்பா வழி உறவு. சந்திரன் அம்மா வழி உறவு. செவ்வாய் ஏழுக்குடையவன் சகோதரன் கல்யாணம் பண்ணியிருப்பான், அவனுடைய அவன் மனைவி வழியில் உள்ள உறவு. அதே மாதிரி ராகு கேது தாய் வழி பாட்டி கேது, தகப்பன வழி பாட்டான் பாட்டி ராகு. ஆக சுக்கிரன் அப்படிங்கிறது மனைவி, சரிங்களா? அந்த சுக்கிரன் யாருடைய வீட்டில் இருக்குங்கிறது பார்க்கணும். இவருக்கு பாருங்க எந்த மாதிரி இருக்குன்னு பார்ப்போம். 9/6/98, 9/6/98, 501 மார்னிங். லக்கணம் என்ன? ரைட், ரிஷப லக்கணம், விருச்சிக ராசி. ஏழாம் பாவாதிபதி யாரு? செவ்வாய். ஏழு கூடையவனும் அஞ்சு கூடையவனும் லக்கணத்தில் இருக்கு. இது ஒரு காதல் திருமணம் செய்யக்கூடிய லாஜிக் உள்ள ஜாதகம். இப்போ மலேசியாவிலாம் 80% லவ் மேரேஜ். இந்த மாதிரி அமைப்பு இருந்தால் லவ் அஃபேர்ஸ் இருக்கான்னு ஆமாம்பாங்க. சோதனம் என்பது கால தேச வர்த்தமானத்தை அடிப்படையாக கொண்டது. இந்த பையனுக்கு சொந்தத்தில் திருமணம் அமையுமா? அமையும். அதாவது சந்திரன் 7ல் இருந்ததுன்னா தாய் வழி உறவு, சரிங்களா? ஏழாம் பாவாதிபதியே லக்கணத்தில் சூரியன் புதனுடைய சேர்க்கை, 5 குடையவனுடைய சேர்க்கை. ஒன்று லவ் பண்ணாருன்னா காதல் திருமணம், உறவு முறைகளை பெண் இருந்தாலும் தாராளமாக செய்யலாம் நவீன், இதில் எந்த பிரச்சனையும் கிடையாது. புதன் திசையில் சனி புத்தி ஓடிட்டு இருக்கு. அடுத்து இந்த திசை உங்களுக்கு முடிஞ்சிடும். முடிஞ்சதுக்கப்புறம் கேதுவோட திசை வரும். கும்ப கேது, கேது திசை நல்லா இருக்கும் 7 வருஷம். தனுசு லக்கணம், 7இல் சனி குரு. கேள்வி இல்லை அதில். ஹேமலதா வணக்கம் சார், my son ஜாதகத்தில் சொந்த தொழில் செய்யலாமா? கேள்வி கரெக்ட். சொந்த சுய தொழில் செய்யலாமா? சுய தொழில் செய்வதற்கு ஜாதகருடைய முயற்சியாகிய 3, 6, 10, 11 இதெல்லாம் வந்து நல்லா இருக்கணும். 2 குடையவன் 10இல் இன்வெஸ்ட்மெண்ட், அதனால் பெனிஃபிட். 9 10 சேர்க்கை, இதெல்லாம் நல்லா இருந்ததுன்னா சொந்த தொழில். 3/7/2001, 7:02 AM.
சென்னை. கேட்டை நட்சத்திரம், விருச்சிக ராசி. இந்த கடக லக்கணத்திற்கு 10ஆம் பாவாதிபதி லக்னாதிபதி ஒன்றா சேர்ந்துருச்சு. 10 குடையவன் சொன்னேன் இல்லையா, லக்னாதிபதியுடைய சேர்க்கை. ஆக திரிகோணஸ்தானத்தில் ஆட்டோமேட்டிக்காக இவங்க பிஸ்னஸ் பண்ணலாம். இதில் என்னென்னலாம் டீ காஃபி ஷாப் வைக்கலாமா சார்? எந்த தொழில் செய்தால் லாபம் வரும்? அதாங்க இந்த நீங்கள் அந்த லாஜிக்கே கரெக்டாக பிடிச்சாச்சு. இப்போது கடக லக்கணம் நீர், பத்துக்குடையவன் நெருப்பு, நீரும் நெருப்பும் ஒன்றாக இணைந்திருக்கிறது. ஆக லக்னாதிபதியும் பத்துக்குடையவன் ஒன்றாக சேர்ந்து, அப்போது பேக்கரி ஐட்டங்கள், காஃபி, இதெல்லாமே வந்து அடுமனை, இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா நெருப்புக்கு உண்டானது. சரிங்களா? ஆக கடக லக்கணத்துக்கு உண்டான தொழில் நீரை அடிப்படையாக கொண்டது. அப்போ பால், மோர், தயிர், பத்துக்குடையவன் வந்து கரெக்டாக நீங்கள் இந்த ஃபீல்டில் நல்ல சுக்கிர திசை ஸ்டார்ட் ஆகிருக்கு, பலரும் வந்து கூடக்கூடிய இடம் அது. ஆக பத்துக்குடையவன் ரெட்ரோகிரேட் ஆகி வக்கரமாய் இருப்பதால் அடுத்தவங்களுக்கு பயன் தரக்கூடிய ஒரு தொழில். பத்துக்குடையவன் வக்கரம். அப்போ டீ கடை, coffee shop, cake shop, bakery ஐட்டங்கள், இது எல்லாமே கண்டிப்பாக இவருக்கு நல்ல ஒர்க் அவுட் ஆகும். ஹேமலதா அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். இது மாதிரி ஜாதகத்தை லாஜிக்கோடு பார்த்து அந்த கிரகங்களோட ஒன்றி போய் நீங்கள் சொந்தமாக தொழில் நீங்கள் செய்யும் பொழுது அதில் ஒரு அர்ப்பணிப்பும் ஆத்மார்த்தமான ஒரு அர்ப்பணிப்பும் கண்டிப்பாக அதில் ஏற்பட்டு வெற்றி நிச்சயம் என்று கூறுகிறேன். வாழ்க வளமுடன். என்ன நேயர்களே, கேள்வி பதில் நிகழ்ச்சி 208 பார்த்தோம். இந்த கேள்வி பதில் நிகழ்ச்சியில் ஒரு சில தெளிவான கேள்விகளுக்கு என்னால் விளக்கமாக பதில் சொல்ல முடிந்தது. தெளிவற்ற கேள்விகளுக்கு நம்மளை குழப்பி விட்டுடும். அதனால் கேள்வி தெளிவாக இருந்ததுன்னா பதில் தெளிவாக வரும். எனவே அடுத்த நிகழ்ச்சியில் மீண்டும் சந்திப்போம். என்றும் உங்கள் ஜோதிட வாழ்வியல் ஆலோசகராக. நன்றி, வணக்கம்.